கேப்டன் பிரபாகரன் படம் வந்து முப்பத்தி நாலு வருஷம் ஆனாலும் இன்றைக்கும் அதில் மறக்கப்படாத ரெண்டு விஷயங்கள் ஆட்டமா தேரோட்டமா, ரம்யா கிருஷ்ணன் மேடமும். இன்றைக்கும் ரசிகர்களால் கொண்டாடப்படுறது அந்த பாட்டை வச்சு தான் அப்படின்னு நான் சொல்லலைங்க, ரம்யா கிருஷ்ணன் மேடமே சொல்கிறாங்க, கேளுங்க.
மெயின் ஹீரோயின் இல்லை, ஆனால் செகண்ட் ஹீரோயின் அந்த மாதிரி ஒரு ரோல் தான். ஆனால் அந்த படம் எனக்கு கொடுத்த வெற்றியும் பேரும், அதுக்கப்புறம் நான் பதினஞ்சு பதினஞ்சு வருஷமோ பத்து வருஷத்துக்கு அப்புறம் படையப்பா பண்ணுறேன். அது வரைக்கும் அந்த ஆட்டமா தேரோட்டமான்ற பாட்டு இப்போ வரைக்கும் எங்கே போனாலும் எந்த ஃபங்க்ஷன் போனாலும் ஒரு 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 ஃபேடே ஆகாத அதே பாப்புலாரிட்டி. ரிலீஸ் ஆன அப்புறம் அந்த அப்போ அந்த சாங்க்கு எவ்வளோ ஒரு பேரும் புகழும் வந்ததோ அது இப்போ வரைக்கும் அந்த பாட்டுக்கு இருக்கு, எனக்கும் இருக்கு. அண்ட் நிறைய ரசிகர்கள் அந்த பாட்டு பார்த்து எனக்கு ரசிகர்கள் ஆனவர்களும் இருக்காங்க.